வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel, welcome to Bigg Boss season 9 Hindi. ஹிந்தியா அப்படின்னா அப்படி தான் வந்து இந்த biggboss சீசன் வந்து போயிட்டுருக்கு. அதுவும் தமிழில் இப்படிப்பட்ட காட்சிகள்லாம் நம்ம பார்ப்போமா அப்படின்னு தெரில. இப்படிப்பட்ட டபுள் மீனிங்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க, ஆனால் இந்த அளவுக்கு டீப்பாக போகுமா அப்படின்னு தெரில. ஒவ்வொரு நாளும் வந்து வேறு மாதிரி போயிட்டே இருக்குது. இவங்க சொன்ன அந்த டேக் லைன் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்னு சொல்கிற மாதிரி. அப்புறம் இன்னொன்று வரும் ஆடலை, ஒன்றுமே புரியலையேன்னு. எங்களுக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியல. பல சம்பவங்கள் வந்து ஒரு நாள் நைட்லேயே நடக்குது, ஒரு நாள்லேயே நடக்குது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ சின்னதாக ரோஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். சேனல் பார்க்குற நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் அந்த keeripulla சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். biggboss வீட்டில் ஒரு ஆங்கில முத்தம் வந்து நடந்துச்சு. அது வந்து fj வந்துட்டு ஆதிரைக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுதுன்னு வேறு சொல்லியிருந்தோம். ஓகேவா, கரெக்டு தானே? ஸோ அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒரு கிளிப்பு பார்க்குறேன், ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆதிரைக்கு வந்து வெளில ஒரு பாய் ஃப்ரெண்டு இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. அண்ட் உள்ளே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி என்னால் முடியலடா, என்னால் எனக்கு கண்ட்ரோலாக இருக்க முடியல, எனக்கு வந்து கேமை ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது இவன் வா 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 பக்கம் அப்படியே வந்து நெஞ்சோரம் அடைச்சிக்கிறான். நெஞ்சோரம் அடைச்சிக்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் அவங்க பேசுகிற விதம், அவங்க பண்ணுற செயல்லாம், கேம் விளாட வந்தீங்களா, எதுக்கு வந்தீங்க, கேம் மட்டும் ஓகே, கேம் மட்டும்தான் விளாடணும் இல்லை, நீங்கள் மற்ற விஷயத்தில் பேசலாம். பட் இது வந்து ஒரு மாதிரி அப்படி இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அதான் மேட்ரு. இப்போ ஒரு சில பேர் வந்து லவ் பண்ணாதெல்லாம் நல்லாயிருக்கும், biggboss வீட்டில் பண்ணியிருப்பானுங்க, அது பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ கவின் லாஸ்லியா, அப்புறம் வந்து இன்னொருத்தரோட கல்யாணமே பண்ணிட்டாப்புல, எனக்கு சரி நேம் மறந்துட்டு சாரி, முடிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடிக்கடி வர மாட்டேங்குது. ஓகேவா? ஸோ அவங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப டீசெண்டாக இருந்துச்சு. பட் இப்போ வர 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 ஹிந்தி biggboss மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க. ரொம்ப வந்துட்டு அப்படியே அப்படியே இங்கே அக்குளுக்குள்ளே கட்டி பிடிச்சி படுத்துக்கிறானுங்க. எனக்கு என்ன அது சொல்கிறது, இது வந்துட்டு கன்சல்ட் பண்ணுறதா இல்லை கண்டமணிக்கு பண்ணுறதான்னு தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அரோராவும் Tushar உம் எல்லா பக்கம் அந்த Tushar வந்து கெடுக்கிறாங்க. aurora வந்து இப்படி என்ன இது aurora இவ்வளோ கேவலமான ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்கடா, ஏய், ஒரு பக்கம் மட்டுமே பேசுன நியாயமா? Tushar இந்த பொண்ணுக்கிட்ட டேட் போகலாம், வெளியில் போனோன்னா டேட் போகலாம்னு சொல்லி கேட்டிருக்கான். தம்பி தான் முதல்ல அதை இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் வந்து இவ aurora வந்துட்டு க்ளோஸாக பேசுகிறது இதெல்லாம் நடந்திருக்கு. பட் aurora பண்ணுறதும் aurora பேசுகிற விஷயங்களுமே குறைக்கலாம், குறைச்சிக்கலாம், குறைக்கணும் அப்படிங்கிறத என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. இது நம்ம இங்கேருந்து சொல்லி அங்கே போகாது. பட் பார்க்கும்போது அது வந்து சத்தியமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி தேவையில்லாத ஒரு ஆணையாக இருக்குது இந்த விஷயங்கள் மட்டும் அப்படி தோணுது. ஏன்னா மற்றபடி அவங்க வந்து டாஸ்க் விளாட்றது, பாயிண்ட் அவுட் பண்ணி ஒருத்தவங்களை பேசுகிறது அதெல்லாம் ஓகே. பட் ஆஃப்டர் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் Tushar ஓட பேசுகிற விஷயங்கள் சரியில்லை, அது உண்மையிலே சரியில்லை, ரொம்ப தப்பாக இருக்குது.
பார்க்குற நமக்கு தப்பாக இருக்குது, நல்லா இல்லை. ஸோ அவங்க போடுற எல்லா கிளிப்ஸுமே அப்படி தான். ஒரு சில இடத்துல டபுள் மீனிங் பேசுகிறாங்க, ஒரு சில இடத்துல வந்து Tushar வந்துட்டு க்ளோஸாக வா, அங்கே போகலாம் வா, பாத்ரூம் கிட்ட போகலாம் வா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இது எதுவுமே வந்துட்டு சும்மா காது பாட கேட்டு அவங்க சொல்லி இவங்க சொல்லிலாம் கிடையாது. ஆதாரங்கள் இருக்குது, அதிகாரப்பூர்வமான வீடியோக்கள் 24x7 லைவில் வருது, இதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகுது, ஓகேவா? இதெல்லாம் பார்க்கும்போது டேய் என்னடா பண்ணுறீங்க, நாங்கள் என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு என்னடா எங்கள் ஷோ பண்ணுறீங்க, நாங்கள் என்ன 18+ கேட்டோம், நாங்கள் என்ன பிட்டு படமாக கேட்குறேன். ஒரு நல்ல ஒரு ஒரு கண்டென்ட்டு, ஒரு ஃபைட்டு, ஒரு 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 காசி பேசுனாலும் ஒரு டீசெண்டான ஒரு இதாக இருக்கணும். ஏய் அவன் பாரு, அவன் இப்படி கேம் பாரு, அவன் நாளைக்கு இப்படி பண்ணுறான் பாரு, அப்படி பேசுனா கூட ஓகே. இப்போது இதெல்லாம் பார்க்கும்போது இந்த vj parvathi எவ்வளோ தேவலாம் போலையே, இந்த மாதிரி அசிங்கமாக பேசாமல் இது பண்ணாமல் ஒருத்தனை ப்ரொவோக் பண்ணி ஒருத்தனை ட்ரிகர் பண்ணி சண்டை போட்டாலும் நான் ஓகே அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோண வச்சுட்டாங்க. ஏய் எங்களை போய் எதுக்குடா இந்த பிடிக்காத பார்வை பிடிக்க வைக்கிறதே இவங்க தான்டா. அது இந்த fj இருக்கான் பாருங்க, யோ டாஸ்க்கு வந்தாலும் பைத்தியம் மாதிரி பண்ணுறான், அதுக்கப்புறம் இந்த மாதிரி போகிறான். எனக்கு இதில் யார் ரியல் பைத்தியம், யார் உண்மையான, அது வந்து கணிக்கவே முடியல. இந்த சீசன் தான் ஏதோ ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டானுங்க, அது ஆடியன்ஸுக்கு மைண்டில் செட் ஆகிட்டு ஒன்றுமும் புரியலை, கணிக்கவும் முடியலை, பார்க்க பார்க்க தான் புரியுது, போக போக தான் தெரியுங்கிற மாதிரி இவனுங்க ஆரம்பத்திலே அதை செட் பண்ணி வச்சுட்டாங்க ஆடியன்ஸ் மைண்டில். ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது லிட்டரலாக வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், biggboss you அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு ஏ அடல்ட் போட்டுருங்க, ஒன்லி அடல்ட்ஸ், 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் பார்க்கலாம், கிட்ஸு ஃபேமிலிஸ் பார்க்கக்கூடாது அப்படின்னு போட்டுருங்க. ஒன்லி யங்ஸ்டர்ஸ், ஓகேவா? அது வந்து பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் 18+ அப்படி மாதிரி போடுங்க. ஏன் எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் பிளரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. 24x7 லைவில் கரெக்டாக ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. ஜூம் போ ஜூம் போ ஜூம் போ அப்படின்னு. ஒரு பக்கம் இளைஞர்கள் வேதனை, ஒரு பக்கம் இளைஞர்கள் சோதனை அப்படிங்கிற மாதிரி இந்த பிக் பாஸோட 9 ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு எண்டு இல்லையா? இதுக்கு இது வந்து சேதுபதி சார் கேட்க மாட்டாரான்னு தெரில. அவர் என்ன பண்ணுவார்? ஆக்சுவலி சார் நீங்கள் வந்து நம்ம சீசனை தலையை செம்மையாக பண்ணீங்க முத வாரமே, நீங்கள் எதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? சரி உட்காருங்க. aurora நீங்கள் பேசுனதெல்லாம் பார்த்து தான் இருக்கிறேன், நைட்லாம் நல்லா இருக்குது, பட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க, உட்காருங்க, இப்படி பேசிட்டு போயிடுவாருன்னு நான் நினைக்கிறேன். இல்லை சில விஷயங்களை இன்டெரக்டாக சுட்டி காட்டினார்னா it's okay fine. அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து திறந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் வந்து எவிக்ஷன் சில சில ட்விஸ்ட்டு வந்து இந்த கேம்லேயே இருக்குது. அப்புறம் வினோத்துக்கும் diwakar உள்ள அந்த லவ் வந்து சூப்பராக இருக்குது. என்ன ப்ரோ லவ்வா, என்ன நான் வானவில் சித்தரிக்க பார்க்குறியா? தப்பு ப்ரோ, நான் அப்படி சொல்லவே வரல. அவங்களுக்குள்ள ஒரு டாம் அண்ட் ஜெரி ஃபைட்டு நான் பார்க்குறேன். வினோத்து, வினோத்து இந்த இதில் ஜிபி முத்து சொல்கிறத விட அதிகமாக சொன்னது வந்து diwakar தான். யார் வினோத்துன்னு யாரை காமிச்சாலும் பிரவீன் காமிச்சாலும் வினோத்து தான், Sabari யாக இருந்தாலும் அது வினோத்து தான். ஸோ அவர் கண்ணுக்கு எல்லாமே வினோத்தா தெரியுது. அந்த ஃபைட்டு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் இன்னொரு புருஷன் முன்னாடி சண்டை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் diwakar கமருதீனுக்கும். இந்த கமருதீனுக்கு என்ன பிரச்சனைனே தெரில, ரொம்ப மோசம்ப்பா. ஏய் எங்களுக்கு தாண்டா அந்த ஆளை பிடிக்காதுன்னா உனக்கு என்னடா பிரச்சனை? டேய் உருண்டை போடா. இது பார்க்குற எனக்கு இவங்க சண்டையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. அது வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபைட்டு, பாரா ஏய் வேறு லெவல்டா அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஃபன்னாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரி எல்லாமே வந்து டஸ்ட்பின் மாதிரி இருக்குது. ஒரு கிளாரிட்டியாக கிளியராக ஒரு நல்ல கண்டென்ட்டாக குவாலிட்டியாக இல்லாதான் பிரச்சனைங்க. இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே எல்லாம் மண்டே செஞ்சுக்கிட்டு வெளில உள்ளவங்க ஐயோ பிக்பாஸ் நைனா ஏன்டா பார்த்தோம் அப்படின்னு இருக்கும். இல்லை ஆடியன்ஸ் எஸ்கேப் ஆயிடுவாங்க. பிடிக்கலையா தோஸ் தெலுங்கு போ ஆஹா ஐசா அப்படின்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி பிபி தமிழ் ரிவ்யூ பண்ணுறவன் இப்போ செத்தான், அவ்வளோதான். 24/7 லைவும் அப்படியே பார்த்துக்கிட்டு, அந்த கண்டென்ட்டும் பார்த்துக்கிட்டு, இந்த கருமத்தையும் பார்த்துக்கிட்டு, இதை பற்றி வந்துட்டு வீடியோவும் போட்டுக்கிட்டு முடியல தலைவரே முடியல. இதுக்கு இடையில ஸ்பேஸ் வேறு ஓட்டுவாங்க. அங்கே பார்த்தீங்களா அவள் கை அவன் தான் ஃபஸ்ட்டு வச்சான், Tushar தான் ஃபஸ்ட்டு வச்சான், அவன் மேலே கை படுத்து பாருங்க, அங்கே பாருங்க அங்கே பாருங்க, நீங்கள் எப்படி தப்பாக பேசுவீங்க, ஏய் யாழ் எப்பரா நீ தப்பாக பேசுற, Tushar எவ்வளோ க்யூட்டு தெரியுமா, அவன் ஸ்வீட் பாய் தெரியுமா அப்படின்னு இது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் diwakar க்கு ஒரு சப்போர்ட் பண்ணி இருக்காங்க. எங்கள் ஆள் அப்படி பேசுவாங்களா, அவர் யார் தெரியுமாங்க, அவர் டாக்டருங்க, அவர் உள்ள வெளில எப்படியோ உள்ள எவ்வளோ நல்லவர் தெரியுமா, அப்புறம் நீ அவரை போய் இப்படி பண்ணுறீங்களா ப்ரோ, தப்பு ப்ரோ, நாங்கள் வார்ன் பண்ணுறோம் ப்ரோ அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எல்லா கலைபரங்களும் ட்விட்டர் ஸ்பேஸ் பரிதாபங்கள்லாம் நடக்கும். ஸோ இன்னும் வார வாரம் இருக்குது, ஆற வாரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணிட்டு என்னோடய ஒப்பீனியன் உங்கள் ஒப்பீனியன் ஒன்றா இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் மேலே வன்மத்தை கொட்டாமல் கண்டஸ்டன்ட் மேலே வன்மத்தை கொட்டுறதே நல்லதுன்னு நினைக்கிறேன் பிக்பாஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். அனிதா உங்களது விடைபெறுவது உங்கள் கிரீப்ல. Tata bye, see you again.